ஜெய் சத்குருநாதா. நாளைக்கு அக்டோபர் 2ஆம் தேதி வியாழக்கிழமை நம்மளுடைய குருநாதனுடைய ஆராதனா அப்படின்றது திருநாள். ஆராதனாங்கிறதான் மகாராஷ்டிராவில் மகாசமாதி அடைந்த நாள் அப்படின்றது குறிப்பாக இருக்கக்கூடியது. இன்றைய தினத்தில், அதாவது நாளைக்கு நம்ம எந்த மாதிரியான ஸ்மரணத்தோட நினைப்போட இருக்கணும் அப்படின்னா, எப்பொழுதும் போல நம்மளுடைய இந்த உலகாயுத விஷயங்கள், எனக்கு அது வேணும் இது வேணுங்கிற அந்த எண்ணங்கள் எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு உலகத்தையே ஆட்சி செய்யக்கூடிய பரபிரம்ம ரூபம் பகவானுடைய ஸ்வரூபம் இந்த பூமியில் அவதாரம் பண்ணி நமக்காக 60 ஆண்டு காலம் வாழ்ந்து சரியா விஜயதசமி அன்று எங்கிருந்து பரபிரம்ம வஸ்து வந்ததோ அங்கிருந்தபடி அனைத்து உயிர்களிலும் அப்படியே ஒன்று கலந்துட்டு, ஸோ அதை மனதில் நினைத்து கொண்டு நாளைக்கு சரியாக 2:30 மணி அளவில் நம்ம பாபாவை எப்படிப்பட்ட பாவத்தோடு நினைக்கணும் அப்படின்னா, பாபா வந்து சரியாக 2:30 மணிக்கு பூத உடலை விடுறார். அவர் விடுறார், எங்கே போகிறார் அப்படின்னா சர்வ ஜீவராசிகளுக்குள்ளேயும் தன்னுடைய ஆவிர்வவித்த தன்னுடைய நிலையை அப்படியே எல்லாருடைய ஹிருதயத்திலும் சுவாமி புகுந்து கொள்கிறார். உங்களுக்கு சொல்லணும் புரியணும் அப்படின்னா, கடவுளானவர் எங்கும் இருக்கக்கூடிய சுவாமி. ஸோ அவர் ஒரு ரூபம் தரித்து கொண்டு வந்தார், வாழ்ந்தார், கிருபை செய்தார். திரும்பவும் அவர் எங்கிருந்து போகணும் அப்படின்னா நமக்குள்ளேந்து வந்தார், திரும்பவும் நமக்குள்ளேயே சுவாமி புகுந்து கொண்டார். ஆகையினால நாளைய தினத்தில் அந்த 2:30 மணி சுவாமி பூத உடலை விட்ட அந்த சமயத்தில் சுவாமியை நமக்குள்ள ஆல்ரெடி இருக்கார், அந்தராத்மாவா சுவாமியாக இருக்கார். நமக்குள்ள வாங்கி கொள்ளக்கூடிய ஒரு பாவத்தோடு நாளைக்கு நம்ம இருந்தோம் அப்படின்னா அது ஒரு விதமான சுகமாக இருக்கும். பல ஜனங்களுக்கு பாபா செத்து போயிட்டார் ஓன்னு அழுவாங்க, அதெல்லாம் அறியாமல், சரிங்களா? அவருக்கு இறப்பும் கிடையாது பிறப்பும் கிடையாது. பரபிரம்ம வஸ்து அழியாத சுவாமி அவர் நமக்குள்ளேந்து வந்தார், திரும்பவும் நமக்குள்ளேயே அவர் ஐக்கியமாகிறார். இதுதான் சத்தியமே தவிர வேற எதுவும் இல்லை. அவருக்கு போக்குவரவுங்கிறது சுவாமிக்கு கிடையாதுங்க. ஆகையினால நாளைக்கு தயவு செய்து சாய்நாதருடைய நினைவாக எல்லாரும் இருக்கணும். எங்கும் நிறைந்த பரபிரம்ம ரூபனாக இருந்த சுவாமி நமக்குள்ளேருந்து ஆவிர்வவிச்சார், திரும்பவும் நமக்குள்ளேயே அவர் எழுந்தருள போகிறார் நாளைக்கு அப்படின்ற பாவத்தோட, அந்த பாவத்தோடு இருந்தோம்னா அந்த அனுகிரகமானது நமக்கு கிடைக்கும். சாய்ராம்.